இந்த உள்ள உட்கார்ந்திருக்க குரூப்புகளை தள்ளி விட சொல்லியா அப்படின்னா. அப்புறம் அந்த கண்டக்டர் சொன்னார், ஏதோ உன் வாழ்க்கை ஓரளவு நடக்கிறதே அவங்களாலதான், மரியாதையை இறங்கி தள்ளியான்னு சொன்ன பிறகு தள்ளி வச்சுக்கங்கிறது வேற. எதுக்காக சொல்றேன், நான் முதன் முதலாக தாம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்துரிமை என்கிற சட்டம் கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். நான் இங்கே நினைவுபடுத்துகிறேன், இந்து பெண்களுக்கு சொத்துரிமை என்பதை ஏற்க மறுத்ததால் தான் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதை தமிழ்நாட்டிலே சட்டமாக்கி காட்டியவர் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர். அவருடைய பிள்ளைதான் இன்றைக்கு பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் மட்டுமல்ல. நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா? முன்பே எல்லாம் மேற்கு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மில்களிலே பதினான்கு பதினைந்து வயது பிள்ளைகள் மில் வேலைக்கு அனுப்பப்படுவார்கள். இந்த ஆண்டு ஒரு பத்திரிகை ஆய்வு சொல்கிறது, அப்படி எந்த பெண்ணும் பிளஸ் டூ முடித்த பிள்ளைகள் மில் வேலைக்கு வர தயங்குகிறார்கள். ஏன் என்று கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், முதலமைச்சருடைய அந்த திட்டத்தின் கீழ் இவர்கள் உயர்கல்விக்கு போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் என்பதனால் இவர்கள் கல்லூரிக்கு போகிறார்களே தவிர மில் வேலைக்கு வர மறுக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய சமூக மாற்றம் என்பதை நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரு முறை முதல்வரை கேட்டார்கள், அவர் வந்து மிகப்பெரிய தமிழறிஞர் இல்லையா, ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு, உங்களுக்கு பிடித்தது கண்ணகியின் சிலம்பா அல்லது மாதவியின் சலங்கையா மணிமேகலையின் அட்சய பாத்திரமா? ஒரு நிமிடம் கூட கலைஞர் யோசிக்கவில்லை, மணிமேகலையின் அட்சய பாத்திரம்தான் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டதற்கு, அவை இரண்டும் ஆபரணம், இது பசி விரட்டுகிற அட்சய பாத்திரம்தான் எனக்கு பிடிக்கும் என்று சொன்னார். ஆனால் அந்த அட்சய பாத்திரம் பிடிக்கும் என்று சொன்னார் அல்லவா, அவர்தான் தமிழ்நாட்டிலே முட்டையுடன் கூடிய சத்துணவை முதன் முதலிலே கொண்டு வந்தார். அவருடைய பிள்ளை முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மதியம் மட்டுமல்ல, நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க, அது என்ன இப்ப பள்ளிக்கூடமா சமையல் கூட? உண்மையிலேயே காலையிலே வயிற்று பசியோடு போகிற பிள்ளைகளுக்குத்தான் பசியின் அருமை தெரியும். வள்ளுவன் சொல்லுவான், நெருப்புக்கு மத்தியிலே கூட தூங்கிவிட முடியும், ஆனால் பசியோடு ஒரு மனிதன் தூங்க முடியாது என்று. அப்படி காலையிலே பள்ளிக்கு வருகிற பிள்ளைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு அட்சய பாத்திரம்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். நான் கூட கிழக்கு மாவட்டத்திலே நம்முடைய முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளையொட்டி அள்ளித் தருகிற அன்னக்கரங்கள் என்கிற பெயரிலே நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அன்னம் வழங்குகிற அமுத கரங்கள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு. ஒண்ணுமே செய்யாம டப்பா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அசால்ட்டா ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காரு பாருங்க. சாதாரணம் இல்லைங்க. நான் கூட அந்த சாப்பாட்டு தட்டை பார்த்தேன். வழக்கமா அந்த பொங்கலை கிண்டி கொடுத்துருவாங்களா, மினி டிப்பனே இருக்குங்க அந்த தட்டுல. நான் இன்னைக்கு காலையில தான் பார்த்தேன். அப்ப என்னன்னா பசியினுடைய கொடுமையை உணர்ந்திருக்கிறார். அன்னைக்கு தான் அவர் அமுத சுரபி என்றார் என்று சொன்னால், இவர் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார் என்றால், அண்ணன் சேகர் பாபு அவர்கள், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டதற்கேற்ப பழனி தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கல்வி நிலையங்களிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு மூன்று வேளை உணவு என்று அறிவித்திருக்கிறார். சாதாரணம் இல்லைங்க இதெல்லாம். என்னென்ன அறிவு வளரணும்னா பசி இருக்கக்கூடாது. இதை உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் முத்தமிழறிஞர் கலைஞர்களை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே தங்கை சொன்னது போல அவர் அளவுக்கு ஒரு நகைச்சுவை உணர்வு, இந்த டைம் சென்ஸுங்கிறது வேற யாருக்குமே கிடையாது. ரொம்ப சர்வசாதாரணமா அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். நான் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்யறேன். திருச்செந்தூர் கோயிலுக்கு அங்க இருந்த வேல் ஒண்ணு காணாம போச்சு. அப்ப கலைஞர் நீதி கேட்டு நெடும்பயணம் போனார். போயிட்டு வந்துட்டு தமிழக எதிர்கட்சி தலைவர். அப்போ ஒரு அன்னைக்கு இருந்த ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏ, ஆளுங்கட்சி எம்எல்ஏ சொல்றாரு, அவர் அவர் பேரை சொல்றார், கருணாநிதி திருச்செந்தூருக்கு வருகிறார் என்று சொன்ன உடனேயே திருச்செந்தூர் முருகனை எழுந்து ஓடிவிட்டார்.